அனைவருக்கும் வணக்கமுங்க. நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்வோங்க, காசு சம்பாதிக்கணும், சொத்து சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ஓடிட்டு இருக்கிறோங்க. இப்படி ஓடிட்டு இருக்கிற டைமில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம உடல்நலத்தை வந்து சரியாக கவனிக்க மாட்டோமுங்க. நான் அப்படித்தான் என்ன பண்ணி போட்டேன்னா என்னோட முகத்தை வந்து கவனிக்காம விட்டேங்க. சின்ன புள்ளி மாதிரி ஒரு மங்கு வந்ததுங்க. இன்னைக்கு முகம் பூரா வந்து பரவிடுச்சுங்க. இதுக்கு நிறைய பேர்த்துக்கிட்ட ஆலோசனை கேட்டேன். நம்ம மாமன்ட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, மங்கு வந்தால் நல்லது அப்படின்னாருங்க. இன்னொரு மாமன் வந்துட்டு மங்கு வந்தால் குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்ட்டாரு. இப்படி ஆகாதவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டு பார்த்தீங்கன்னா இந்த மங்கு மூஞ்சி பூரா வந்துருச்சுங்க. நம்ம எப்பவுமே ஆலோசனை வந்து சரியான ஆளுகிட்ட கேட்க மாட்டோம் இல்லைங்களா? அப்படி ஒரு நல்ல நண்பர்கிட்ட கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா Keva skin and hair clinic ஒன்று வந்து கோயம்புத்தூர்ல இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, நம்ம அங்கே வந்து ஃபோன் பண்ணி கேட்டேங்க. நல்ல முறையில் வந்து பேசினாங்க. சரி, நம்ம இதுக்கு போய் ஒரு ஆலோசனை கேட்டு இதுக்கு உண்டான சிகிச்சை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த கிளினிக் தான் வந்திருக்கிறேங்க. நான் அந்த கிளினிக் என்ன நடக்குது, என்ன சொல்கிறாங்க, எதனால் இதெல்லாம் வருது, இதெல்லாம் போயிருமா அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் முழுசாக உங்களுக்கு சொல்கிறேங்க. Keva skin and hair clinic எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் RS புரத்தில் இருக்குதுங்க. நம்ம அந்த Keva skin and hair clinic நம்ம வந்துட்டோமுங்க. நல்லா நீட்டாக வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு உள்ளே வந்து அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணுற ரூம் எல்லாமே நல்லா இருந்ததுங்க. அப்புறம் கன்சல்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோமுங்க.
எந்த மாதிரி ஜாப் பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் டெக்ஸ்டைல் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க. இப்போ முழு நேரம் வந்து யூடியூபருங்க, சோசியல் மீடியாவில்.
ஓகே. இப்போ யூடியூபர் தான் வந்து.
ஆமாம் ஆமாங்க.
ஸோ என்ன கன்சர்ன் சார், எதுக்காக வந்து?
எனக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு புள்ளி மாதிரி முகத்தில் கரும்புள்ளி மாதிரி வந்ததுங்க. அப்புறம் பார்த்து இது மங்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ரொம்ப பார்த்தீங்கன்னா கவனிக்காம விட்டு மூஞ்சி ஃபுல்லாக அப்படியே பரவிடுச்சுங்க. இப்போ எனக்கு இப்போ என்ன ஒரு வருத்தமாக இருக்குன்னா, இப்போ வெளியே ஒரு ஃபோட்டோவே எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு மாதிரி நம்மளுக்கே பார்த்தா ஒரு அவமானமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. நம்ம ஃபேஸ் பார்த்தா இப்படி ஆகி போச்சு, கவனிக்காம விட்டேமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தமாக இருக்குதுங்க.
ஓகே. அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் நீங்கள் போய்க்க வேண்டாம் சார். இதெல்லாம் வந்து ட்ரீட் பண்ணிக்கிறதுக்கான இது இருக்கு.
சரிங்க சரிங்க.
பட் ஆனால் உங்கள் லைஃப் ஸ்டைல் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி எவ்வளோ நேரம் வெளியே ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அந்த மாதிரி இருக்கிறது.
இப்போ இருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா அப்படி வீக்லி 4 டே 5 டேஸ் பார்த்தீங்கன்னா வெளியே வீடியோ எடுக்கிறதுக்கு போயிடுங்க. மற்றபடி வீட்டில் தாங்க. இப்போ எடிட்டிங் வந்து ரொம்ப நேரம் வந்து நைட் டைம் இப்போது ஒரு 2 மணி வரைக்கும் 3 மணி வரைக்கும், ஒரு சில நாள் 4 மணி ஆகி போயிருங்க. விடியற்காலை 4 மணி ஆகி போயிருங்க. அது வரைக்கும் தூக்கம் கெட்டு இந்த எடிட்டிங் ஒர்க் பண்ணுவோங்க. அப்புறம் அப்படியே தூங்கினாலும் அந்த தூங்க கெட்ட நேரத்தை மீதி நேரத்தை தூங்குறது இல்லைங்க. வீடியோ போடுறது இது மாதிரி இந்த வேலையெல்லாம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தூக்கம் கொஞ்சம் பத்துறது இல்லைங்க.
ஓகே சார், இது வந்து வரதுக்கு வந்து நிறைய ரீசன் இருக்கு சரிங்களா?
சரிங்க
உங்க ஃபேமிலியில ஹெரிடிட்டில வேற யாருக்காவது வந்திருக்கலாம், அதனால வந்திருக்க ஒரு சான்சஸ் இருக்கு.
சரிங்க
ப்ளஸ் வந்து உங்களோட மெயின்டெனன்ஸ், உங்க லைஃப் ஸ்டைல் நீங்க எப்படிலாம் பாத்துக்கிறீங்க, சன்ஸ்கிரீன் போடணும். ஏன்னா அந்த ப்ளூ ரேஸ், சன்ரைஸை விட ப்ளூ ரேஸ் வந்து நமக்கு வந்து ரொம்பவே டேமேஜ் பண்ணும்.
சரிங்க
ஏன்னா நீங்க எனி டைம் அந்த கேமரா முன்னாடி இருக்கிறது, அப்படி லைட்ல முன்னாடி இருக்கிறது இருக்கிறனாலையும் இது வரலாம் சரிங்களா?
சரிங்க
ஃபுட் ஹேபிட்ஸு, ஸ்ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே ஃபேக்டர்ஸ் தான்.
சரிங்க
ஸோ நீ அது வந்துடுச்சு, வந்ததை நம்ம சரிப்படுத்திக்கலாம். சரி பண்ணுறதை நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறதுன்னு இருக்கு சரிங்களா?
சரிங்க சரிங்க
இது எந்த அளவுக்கு இருக்குன்றது நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சரிங்க.
பியர்டு இருக்கனால ஹேரோட இந்த டார்க்காக தெரியுதுங்களா?
ஆமாங்க.
அது எல்லாமே உங்களோட பிக்மெண்டேஷன் ப்ளஸ் வந்து ஆயில்னஸும் இருக்குங்க. ரொம்ப ஆயில் செக்ரிகேஷனும் இருக்குது ஸ்கின்ல.
சரிங்க. சரிங்க.
இதெல்லாம் உங்களோட ஸ்காருங்க.
சரிங்க.
உங்களுக்கு தெரியுதா அந்த டார்க்காக இருக்க பிக்மெண்டேஷன்?
ஆ, தெரியுதுங்க்கா.
நார்மலாக வைக்கிற இடத்துல இது வந்து அவங்களோட ஸ்கின் வந்து இருக்க கலரு.
ம்.
இங்கே வைக்கும்போது டார்க்காக தெரியுது பாருங்க.
தெரியுதுங்க்கா.
இந்த பிக்மெண்டேஷனும் அதே மாதிரி. இங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ டார்க்காக தெரியுது இல்லையா?
ம் ம்.
ஸோ அதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி இது மெலாஸ்மா சொல்லுவாங்க இல்லையா, மங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது சர்டன் ஏஜ்க்கு அப்புறம் வரும். உங்களுக்கு 30+ ஏஜ்க்கு அப்புறமா வரும். ஸோ அந்த மாதிரி தான் இது.
சரி. சரிங்க.
இதுக்கு வந்து ஸ்கின் லைட்னிங் மாதிரியான ட்ரீட்மெண்ட் தான் நம்ம போகணும்.
சரிங்க.
ஸோ போஸ்ட் கேரும் இருக்குது. நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்க?
இது அப்படியே வந்து கவனிக்காம விட்டா முகம் பூரா பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமாம், ஸ்ப்ரெட் ஆகும் சில பேருக்கு அப்படியே ஸ்ப்ரெட்.
முகம் ஃபுல்லாக வந்துடுங்க.
ஸோ நம்ம கம்மியாக இருக்கும்போதே நீங்கள் ட்ரீட் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்கன்றதுலையும் இதில் இருக்குது.
சரி, சரிங்க.
சரிங்களா? பீல் ட்ரீட்மெண்ட் மாதிரி இதில் பண்ணணும். ஒரு 6 to 8 sitting நீங்கள் ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி வர மாதிரி இருக்கும்.
சரி. சரிங்க.
இப்போ ட்ரீட்மெண்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
சரி, இப்போ பீல் அப்ளை பண்ண போகிறேன். சில பேருக்கு பேர்னிங் மாதிரி இருக்கும், சில பேருக்கு எதுவுமே தெரியாது.
சரிங்க.
சரிங்களா?
சரிங்க.
அப்படி ரொம்ப பேர்னிங்காக இருக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் சார்.
ஆ சரிங்க.
ரிமூவ் பண்ண சொல்லுங்கள். பேர்னிங் ஏதாவது இருக்கா?
இல்லைங்க.
இது வந்து நம்ம கன்சர்ன் ஏரியாவில் மட்டும் போடுறோம்.
மங்கு இருக்கிற இடத்துல மட்டுங்க.
ஆமாம், இங்கெல்லாம் நல்லா இருக்குது. உங்கள் ஹேர் இருந்தனால எங்களுக்கு அப்போ தெரியல.
சரிங்க.
இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, ஃபேஸ் வாஷ்.
சரிங்க.
இனிமேல் நீங்கள் சோப் யூஸ் பண்ணக்கூடாது.
எந்த நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற சோப்பு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது.
சோப் யூஸ் பண்ணக்கூடாது.
சரிங்க.
2 டேஸ்க்கு வந்து ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது.
சரிங்க.
இந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணணும்.
சரிங்க. இது வந்து காலையில் பொழுதோட
மார்னிங் அண்ட் நைட்டு. அது இல்லாமல் எப்பயாச்சும் தேவைப்பட்டாலும் இது யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ காலையில் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சன்ஸ்க்ரீன் போடணும்.
சரிங்க.
ஸோ இது மார்னிங் கொஞ்சமாக எடுத்தீங்கன்னா போதும்.
சரிங்க. சரிங்க. ரைட்.
வெளியே போகிறதுக்கு ஒரு 15 or 20 minutes முன்னாடி நீங்கள் சன்ஸ்க்ரீன் போடணும்.
ரைட்டுங்க.
நைட்டு அதே மாதிரி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அந்த கன்சர்ன் ஏரியா இருக்குல்ல, எங்கே அந்த பிக்மெண்டேஷன் இருக்கிற இடத்துல மட்டும் இது போடணும்.
சரிங்க. மங்கு இருக்கிற இடத்துலலாம். சரிங்க.
சரிங்களா?
சரி.
இதை அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த பிக்மெண்டேஷன் இல்லாமல் மற்ற இடத்துலையும் நம்ம பீல் போட்டிருக்கோம்ல, அங்கெல்லாம் ட்ரை ஆகும்.
ஆமாங்க.
ஸோ அந்த இடத்துல இது போடுங்க.
சரிங்க. ரைட்டுங்க.
இன்கேஸ் பீலிங் இருக்குது, விசிபிளாக பீல் தோல் உரிகிற மாதிரி தெரியும், தெரிஞ்சதுன்னா காலையில் இது போட்டுட்டு தான் சன்ஸ்க்ரீன் போடணும்.
சரிங்க. சரிங்க. சரி. ஓகே.
இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க.
சரிங்க.
ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் எப்போ வேணால் கூப்பிடலாம்.
இல்லை, மங்குங்கிறது வந்து ஒரு தீர்க்கக்கூடிய ஒரு நோய் தானுங்க.
அது மேல் அது வந்து ஒரு 30 ப்ளஸ்ல எல்லாருக்குமே வருங்க.
நிறைய
ஸோ அது வந்து தீர்க்க முடியாததுலாம் இல்லை, கண்டிப்பாக அது சரி.
பாருங்க. கிடையாது. ஏன்னா நிறைய பேர் ஒரு சின்ன புள்ளி மாதிரி வருது, நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை இதெல்லாம் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ எனக்கே பாருங்க, அப்படி விட்டுட்டு நீ பார்த்தீங்கன்னா முகம் ஃபுல்லாக இதாயிருச்சுங்க.
ஸ்ப்ரெட் ஆகுது. அது நீங்க வந்து கரெக்டா ட்ரீட் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா சரி பண்ணிக்கலாம்.
ஆமாங்க,
அப்படியே விட்டீங்கன்னா அது ஸ்ப்ரெட் ஆகும்.
ஆகிட்டே இருக்குங்க. அது எப்போ நம்மளுக்கு ஒரு வருத்தமாக இருக்குதுன்னா, ஒரு 4 பேர்த்தோட நிற்கிறப்போ ஒரு ஃபோட்டோ கிட்ட எடுக்கிறோம், இங்கே வெளியே போகிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்து ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
அது ட்ரீட் கரெக்டா மாதிரி பார்ப்பாங்க.
அப்போ தான் ரொம்ப மனசுக்கு நம்மளே வந்து கீழே இறக்கி பார்க்குற மாதிரி நம்மளுக்குள்ளேயே ஒரு எண்ணம் ஆகுதுங்க. சரி, கம்மியாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுவே ஒரு கான்ஃபிடன்ஸ் கம்மியாகிற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு இது தெரியறது இல்லைங்க, இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்கா, பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
இருக்கா அப்படின்னு தெரியறது இல்லைங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும்.
ஏன்னா நானே பார்த்தீங்கன்னா ரொம்ப தொலாவி பிடிச்சி தான் இப்போ நம்ம கிளினிக் வந்திருக்கிறேங்க. பாருங்க, நல்லா ஆயிடுச்சுங்க. நிறைய பேர் இது மாதிரி மங்கு இருக்கிறவங்களுக்கு நிறைய இங்கே வருவாங்க.
கண்டிப்பா ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
சரிங்க, சரி,
ஸோ உங்களுக்கு வேற எந்த டவுட் இருந்தாலும் நீங்க கால் பண்ணுங்க.
நான் கால் பண்ணுறேங்க.
இதுக்கப்புறம் ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் இருக்க மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
Thank you.